ஒருவர் மூச்சு விட சிரமப்படுறாருன்னு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்குது. அதனுடைய உதவியால் அவரை கொஞ்சம் சுவாசிக்க வைக்கிறீங்க ஆக்சிஜனை கொடுத்து. இப்போ அந்த ஆக்சிஜன் வெறும் காற்று அப்படின்னு சொல்வீங்களா, இல்லைன்னா அதை உயிராக பார்ப்பீங்களா? உயிராக தானே பார்ப்பீங்க. உணவு அளித்தல் என்பதும் ஒருவருக்கு உயிரை தருவது போலதான். அன்னதானம் என்றால் உணவை பசிக்கிறவங்களுக்கு உவந்து வழங்குறதை குறிக்குது. மேலும் பசிக்கிறவங்களுக்கு உணவளிப்பது சிறந்த மனித பண்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. அன்னதானத்தின் மகத்துவம் பற்றி வள்ளலார் சொன்னதை இதோ உங்களுக்காக பதிவிடுகிறேன். மிக கடும் தோஷங்களையும் குறைக்கும் மகத்தான சக்தி அன்னதானத்திற்கு உண்டு. அன்னதானம் ஒருவரின் பசியை போக்குவது எவ்வளவு புண்ணியம் வாய்ந்த செயல் என்று வள்ளலார் பெருமான் சொன்னதை இங்கே உங்களுக்காக பதிவிடுகிறேன். அன்னதானம் செய்யும் இடத்தில் அருளும் அன்பும் தழைத்தோங்கும். தர்ம தேவதை அவ்விடத்தில் நித்தியவாசம் செய்யும். கல்வி, செல்வம், ஞானம், மகிழ்ச்சி என அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். என்றும் நம்மை பாதுகாத்து துணை நிற்கும். அன்னமிட்டு புண்ணியம் செய்பவர்கள் அரசாங்கத்தால் மதிக்கப்படுபவர். அவர்களின் வயலில் விளைச்சல் அதிகரிக்கும். வியாபாரம் தடையின்றி நடந்து பெரும் லாபம் கிடைக்கும். அவர்கள் வீட்டில் திருட்டு நடக்காது. விரோதிகளினால் சிறிதும் பயம் ஏற்படாது. பசித்தவர்களுக்கு உணவிட்டவனை கோடைக்கால சூரியன் கூட வருத்த மாட்டான். வெம்மை மிக்க மணலும் வருத்தாது. மழை, நெருப்பு, காற்று என்று பஞ்ச பூதங்களாலும் சிறு தீங்கும் உண்டாகாது. பசி நீங்கினால் உள்ளம் குளிரும், சித்தம் தெளியும், அகமும் முகமும் மலரும், உள்ளும் புறமும் கலை உண்டாகும். கடவுள் நம்பிக்கை துளிர்விடும், தத்துவம் தழைக்கத் துவங்கும். பசி என்பது ஏழைகளின் உடலில் பற்றி எரியும் நெருப்பு. அறிவாகிய விளக்கை அணைக்க முயலும் விஷக்காற்று. பாய்ந்து கொல்ல பார்க்கும் புலி, உச்சி முதல் பாதம் வரை பாய்ந்து பருவம் விஷம். பசித்த உயிர்களுக்கு உணவளித்தும் உயிர்கருணை செய்தும் ஜீவகாருண்ய நெறியை பின்பற்றினால் தனிப்பெருங்கருணையோடு விளங்கும் அருட்பெருஞ்சோதியாகிய ஆண்டவரின் அருளுக்கு பாத்திரமாகலாம். உண்மையான அன்புடன் ஒளிவடிவில் அவரை வழிபாடு செய்ய வேண்டும். தெய்வ வழிபாட்டில் ஜீவ இம்சைக்கோ உயிர் பலிக்கோ சிறிதும் இடமில்லை. அன்பு நெறியில் அமையும் வழிபாடே உயர்ந்த வழிபாடாகும்.
எப்படிப்பட்ட உணவாக இருந்தாலும் குறைத்தே சாப்பிட வேண்டும். பசி எடுக்கவில்லை என்றால் உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. சாதுகளுக்கு, பிச்சைக்காரர்களுக்கு, ஏழைகளுக்கு, பசித்தவர்களுக்கு நாம் உணவு அளிக்கும்போது கோடி கோடி மடங்கு நம் குலத்துக்கு புண்ணியமாக வருகிறது. அனாதை முதியோர் காப்பகங்களுக்கு நன்கொடை அளிக்கலாம். அல்லது பசுவிற்கு வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம். இப்படி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அன்னதானம் செய்து வர அவரவர் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் படிப்படியாக குறைந்து புண்ணிய பலன்கள் அதிகரிக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். மனசும் வயிறும் குளிர கிடைக்கும். அந்த ஜீவன்களின் வாழ்த்து நம் புண்ணிய பலன்களின் தட்டை கனப்படுத்தி பாவ பலன்களின் தட்டை லேசாக்குகிறது. நிஜமாகவே பசிக்கு துடித்து கொண்டு இருக்கும் ஜீவன் உங்கள் கண்முன் கையேந்தும் போது இறைவன் உங்களை சோதிக்கிறான் என்பதை மனதில் வையுங்கள். அந்த நேரத்தில் உங்களால் உதவ முடிந்த சூழலிருந்தும் முகத்தை திருப்பிக் கொண்டு சென்றால் அது நமக்கு புண்ணியம் கிடைக்கவிருக்கும் ஒரு வாய்ப்பை தவிப்பதற்கு சமம். உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வெறுமனே 7 நாள் உண்ணாவிரதம் இருந்து பாருங்க. அப்பதான் அன்னதானத்துடைய சிறப்பு பத்தி உங்களுக்கே நல்லா புரியும். நீங்களும் அதை தெரிஞ்சுப்பீங்க. நம்மள பல பேர் இன்னைக்கு பசியை அனுபவிச்சிருப்போம். ஒருவேளை இல்லைன்னா ஒரு வேலையுடைய காரணமாகவோ கொஞ்சம் உணவு சமைக்கிறதுக்கு லேட் ஆகுதுனாலோ 1 மணி நேரம் 2 மணி நேரம் பசியை தாங்கி கொண்டு இருந்திருப்போம். அந்த சில மணி நேரங்களை பட்டினி என்ற கணக்கில் சேர்க்க முடியாதுங்க. உண்மையான பசி அப்படின்றது பொறுத்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். தாங்க முடியாத பசியில் தனது மேன்மையையும் நோக்கத்தையும் இழக்காமல் இருப்பது மிக சவாலான ஒரு விஷயம். பசி வந்துவிட்டாலே அடுத்த நொடியிலேயே நோக்கம் பறந்து போகும். எனவே அன்னதானம் என்பது உயிர் காக்கும் ஒன்று மட்டுமல்ல, அதற்கும் மேலே. மிகுந்த பக்தியுடனும் அன்புடனும் ஈடுபாட்டுடனும் ஒருவருக்கு நீங்கள் உணவு பரிமாறும்போது அந்த அடுத்த உயிருடன் உங்களுக்கு ஒரு ஆழமான தொடர்பு ஏற்படுகிறது. அதை பக்தியுடன் கொடுப்பதும் ஏன் முக்கியம் என்றால், உங்களிடமிருந்து பெறுபவர் கொடுப்பதற்கான வாய்ப்பை உங்களுக்கு அளிக்கிறார். இது சாதாரண விஷயம் அல்ல. யாரோ ஒருவர் உங்களை தன்னை விட உயர்ந்த இடத்தில் வைத்து உங்களிடமிருந்து உணவை பெற்றுக்கொள்கிறார். அதைவிட முக்கியம், ஒருவருக்கு உயிரையே அளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் உங்களுக்கு தருகிறார். எனவே கொடுப்பதை வெறும் உணவாக பார்க்காதீர்கள். நீங்கள் ஒருவருக்கு உயிரையே அளிக்கிறீர்கள். எனவே அன்னதானம் என்பது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. உணவளிப்பதன் மூலம் மற்றவர்களுக்கு ஒரு தாயாகவே மாற அது ஒரு அரிய வாய்ப்பு. நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம், நம்மால் முடியும் போதெல்லாம் மற்றவங்களுக்கு அன்னதானம் செய்வோம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.